வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினோராம் தேதி. Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவின் ஆறாவது அதிபரான ஜான் குயின்சி ஆடம்ஸ் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாவலர் நா நெடுஞ்செழியன் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மங்கோலியா சீனாவிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தமிழ் திரைப்பட இயக்குனர் பாலா பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக மக்கள் தொகை ஐநூறு கோடியை எட்டியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மும்பை நகரின் புறநகர் பகுதியில் ஓடிய ரயில்களில் வெடிகுண்டுகள் வெடித்தது. இதில் இருநூறுக்கும் அதிகமானோர் பலியானார்கள். நன்றி, வணக்கம்.